தலைவா
சிப்பிப்பாறை நாயும் பப்பி நாயும் ஒன்று சேர்ந்துருச்சு.
அப்படின்னா நீ லா லா லோலோலாம் போட்டு நீ கூப்பிட தேவையில்லை. மழை வந்தாலும் சரி, மழை வரலனாலும் சரி, ராதாகிருஷ்ணன் மருதமணி ரெண்டு கிளி கிழிச்சு தான் மேடைக்கு கூப்பிடுவேன். லா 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 லோ லோ லோன்னுக்கிட்டு வாடா மானங்கட்ட பையில வெளில வாடா. ஏய் ஏய்கின புடிச்சு கிழிச்சு போடுவேன் கிழிச்சு. ரெண்டு டான்சரை மேடையில போட்டுடல, அப்புறம் எதுக்கு என்னைய மட்டும் போட்டுட்டு நக்குற? புதுக்கோட்டை சிரிப்பலைக்கு ஜெயப்பிரியா தூக்கி வச்சு பேசுறான். திருச்சி விஜி பெருச்சாலி முண்டா போடா கோப்பம். டெல்லி கிருமாடு டெல்லி புருமாடு மானகட்ட பையில. ஒழுக்கமா தொழில பண்ணு, இல்ல வாயை பிடிச்சி கிழிச்சு போடுவேன். வா மேடைக்கு வா. ஒவ்வொருத்தரையும் உனக்கு மேடையில சந்திக்கலாம். உனக்கு நான் பால் கொடுத்து உன்னை மேடை கூப்பிடணுமாடா? ஆளுங்களை பாரு, சேனல் இத்தனை சேனல் இருக்கிறீங்க, நாளைக்கு போட்டுக்கிட்டு அவனை கிளி கிளி வெளியில வாடா. வர முடியாது போடா உள்ள. ஆளுங்களை பாரு, திருச்சி விஜினா உனக்கு இழுச்ச வாயி போட்டுக்கிட்டு பிணையிறாங்க மேடை. இன்னைக்கு ரெண்டு பையிலும் தொடவே கூடாது. மருதமணி நீ வந்து போட்டுட்டு உன் பொண்டாட்டியை போட்டு அமுக்குற மாதிரி அமுக்குனா எனக்கு உன் குஞ்சு மணியை நசுக்கி போடுவேன், நசுக்கி.
என்னது? ஓஹோ லா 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 லா.
ஆளுங்களை பாரு. ஆமா, வந்ததுமே இதை தான் தொட்டு கும்பிடுவேன்.
என்னண்ணே வந்தோனே மண்டி போட்ட?
குலசாமியை கும்பிட்டு தான் வேலையை பார்ப்போம்.
குலசாமி என் வீட்டு குண்டிலையா இருக்குது? முகரே பாரு, நானே பெண்கள் கூட்டம் இருக்குன்ட்டு அடக்கி வாச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன
சாலையை கடந்து வாடி,
சாலைய கடந்து வாடி,
கம்பெனி சிமெண்ட் மூட்டைய தூக்கி வாடி,
கம்பெனி சிமெண்ட் மூட்டையை தூக்கி
உடனே கடந்து.
போட.
ஏய் நீ இப்படி சொல்லி சொல்லி கமாண்ட்ல அப்படியே போடுறாங்க சிமெண்ட் மூட்டைன்ட்டு. படிக்க முடியல கமாண்டை, ஏன்டா அந்த பாடுபடுத்துற?
ராம்கோ சிமெண்ட் மூட்டை.
அதிபன் ராஜா ரூபாய் 1001 டெலை கண்டங்கரு
அண்ணே டீ டீ
இடியாப்பா ஏவிஎம் சார்பாக மருதமணி வர சொல்லுங்க. பரவாயில்ல, மருதமணி இனிமே தான் வருவார். வேலுமுருகன் பேக்கரி, விமல்ராஜ், செந்தூர் பாண்டி, வசந்த் பிரபு, கணேசன், சிவமணி என்கின்ற வினோத் பெரியப்பா. எப்படி இருந்தாலும் மருதமணி வருவேன். ஆனால் வர சொல்லி 200 ரூபா கொடுத்தேன் பாரு, நல்லாடுறா.
தண்டார்பட்டைய தாண்டி வாடி,
தண்டர்பேட்டையை தாண்டி வாடி, ஓடைய கடந்து வாடி,
ஓடைய கடந்து வாடி, நம்ம ஓடி போவோம் தஞ்சாவூர்.
நம்ம ஓடி போவோம் தஞ்சாவூரு.
ஏண்டா அது சாம்பலாத்திர அடி அடிக்கிறியாடா? அடி அது மாத்திர ஒத்து.
அடி அது வாத்திரம் ஒத்துக்கிடுமா.
ஏப்பா என்ன ஒரு 4 இளவட்டம் வந்து ஒரு கை பிடிங்கப்பா.
ஆஹா
கையை வச்சு பிதுக்கி வாய்க்கு வருது செவனே.
ஏ ஒரு இடத்துல நில்றி மயிர் மாடு.
அண்ணே அண்ணே, பின்னாடி திருப்பி கட்டி பிடிக்காதண்ணே, முன்னாடி திருப்பி கட்டி பிடி, அப்பதான் நல்லா இருக்கும்.
என்ன மயிறு மலன் ஓடி மலன்னு பேசிட்டு
இருடா வண்டி மேட்டில் ஏற முடியாம திணறிக்கிட்டு இருக்கு.
திணறீல, அப்புறம் என்ன இதுக்கு செய்யற?
இருடி முண்டை ஃபர்ஸ்ட் கியர் இடிக்குதடி.
முண்டை கண்டன வாயை பிடிச்சிக்கிற
ஏய் மோத்தா.
என்ன வண்டி அதுக்குள்ளேயுமா புகை தள்ளுது?
ஏய் இவ 150 டயர் லாரிடாவ.
போடுற அடுத்த கமெண்ட்ல அதையும் போடுவாங்க.
என்ன டயர் என்னைக்கு நான் வெடிக்கும்?
என்னத்துல இடி உழுவ தலையில உடனே உழுவ.
ஒரு பொம்பளை போட்டு என்னை அடிக்கிறா அந்த மிருதங்க ஆந்த மண்டையன் தான்.
நல்ல ஆம்பளை, நான் உன்னை அடிச்சல்ல, நீ அடிச்சு விடு வா.
அடிக்க முடியாது.
தெரியுதுல்ல,
இன்னைக்கு எங்க அப்பத்தான் வயசுக்கு வந்த நாள்.
அப்பத்தாவே இப்பத்தான் வருதா?
ஏய் மோத்தா
ஏய் வாத்தவங்க பண்ண வாயை கிழிச்சு விடும் கிழிச்சு.
வாய்களே, நான் உன்னைய ஜட்டிய
ஆமா ஆமா, நீ எதை கிழிப்ப? ஏய்
உன் ஜட்டி என்ன செய்யுச்சு விஜி?
இந்த பாரு வா, பாக்குறியா?
ஆனா தாலி ஃபர்ஸ்ட் நைட்ல உன் புருஷனுக்கெல்லாம் குசை போட்டேன்
அந்த குசு போடுறேன்னு தெரிஞ்சு குண்டியை தானே உளுந்து கடிக்கிற மானங்கட்ட பையல.
கட்டில கிட்டல நெளிஞ்சிரும். அவன் மேலே போய் செவத்துல அடிச்சு அதே கட்டில் அடிச்சு செத்தே அவன்.
சேனலை போட்டா இதேதான் வேலை. இதுல ஜூம் பண்ணி வேற போடுறீங்க. கனி
ஏய் சூம் பண்ணி போடுறேன், அவன் சூம்ப விட்டு போடுறேன்.
முகரைய பாரு, முகரைய.
முகரைய பார்க்காத, தகரைய பார்.
நீலகண்டனை வேற உன்னிப்பா பாக்குற, போனதும் உளுந்து கடிச்சே.
அவன் தான் சைடு போறீங்க தர்மம். என்ன செய்ய போற?
ஏன் நீ என்ன செஞ்சு கிழிக்க போற?
கொரோனா.
எங்க அண்ணன் மண்டி போடுவான்.
வண்டி போடுவனா? எங்க போடுறா பாப்பா மண்டி?
ஏய் நோ செக்ஸ் வேர்ட்.
ஏய் ஒண்ணு நீ போடு, இல்ல மருதமணியை போட சொல்லு.
அவன் போட முடியாது, அவனுக்கு காதுல ஊழ வடிக்கும்.
ஏன்? அது ஒரு சூத்துவத்தி.
ஏய் மொத்த
ஏய்
ஏன் புத்ருகளை பார்.
யாரு இதெல்லாம்?
புத்ரு
புத்துருகளா? இல்ல புத்துரு மாதிரி உட்காந்துருக்கு.
புத்ரு வருங்காலத்தில் அவனை தூக்கி போட்ட குத்துரு
நல்லா குத்திட்டு போட்டோம்.
பார். சின்ன புத்துரு இப்பயே ட்ரைனிங் அடிக்கிறான்.
ஆஹா
உக்காரு முண்டை உக்காரு, பறிச்சு நக்கனாப்புல இருக்கு உக்காரு.
டேய்,
அவன் ஏன் இங்கே வர்றியா?
ஏன்
தூரத்துல இருந்து பார்க்கும் போதுதான் அந்த தண்டியை தெரியுதா பக்கத்துல.
கிட்டக்க வந்தாலும் அத்தை தண்டி தான் தெரியும்.
அவன் பைனா கோலர். இந்த அண்ணன் ஏன் உள்ளே போற?
அவர் வந்ததுல இருந்து உள்ளே தான் வராரு, எதுக்கு தான் வராருன்னு தெரியல.
கப்ளிங் நோங்குது மாடு பொடி மாடு. விஜி தீபாவளிக்கு உங்க ஆத்தா போட்டா பாச்சி,
சொல்லு ராதா கிருஷ்ணா. போடா உங்க அக்கா விட்டு ஜிக்ஜி.
உங்க அப்பத்தா இளங்கொடி அந்த போகும்.
என்னை எவன் அவன் மேடையில அவமானப்படுத்துறான், அவன் வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குடா.
சரி சிலுக்கா இருந்தா நல்லா இருக்கும் அடிப்புக்கு. தம்பி அடுத்த வருஷம் பரீட்சையில் அதெல்லாம் வரும்.
வரும் உளுந்துக்கிட்டு படி, இல்ல கடி.
ஏய் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை பள்ளிக்கூடம் திறக்கும் போது நீங்கள் வாட்டி டீச்சர்கிட்ட போய் இப்படி பண்ணிடக்கூடாதுடா.
அசந்தன்னா புல்ல கொடுத்துருவீங்கடா.
ஆனா விஜய் உன்னை தள்ளுறது தள்ளி உருளைக்கிழங்கு மூடை ஏத்துற மாதிரி தான்.
தெரியுது இல்ல, அப்புறம் என்ன இதுக்கு தள்ளுற? முடியலன்னு சொல்லிட்டு உள்ள போக வேண்டியதானே.
வாடகை வாங்கிட்டு ஜேசிபி ஓட்டி தானே ஆகணும்.
என்ன இதுக்கு வாடகை தரீங்க?
திமிரு என்ற பேசக்கூடாது.
ஏ நீ இந்த எகத்தால என்கிட்ட மத்த டான்ஸ்கிட்ட பேசுற, நீ நகைச்சுவைக்காக போட்டுட்டு என்ன உயர்வா பண்ற?
நகைச்சுவைக்காக உன்னைய நான் உயர்வாத்தான் பேசுறேன்.
நீ பேசுற பேச்சு பூரா கமெண்ட்ல போடுறாங்க, போடுறாங்களா இல்லையாப்பா? சேனல் எடுத்து பாரு, சிமெண்ட் மூட்டைங்கிறாங்க. அப்புறம் என்னடா அது? அப்புறம் ஜெசி
டயர்ல காத்திருக்கான்னு பார்த்தேன்.
கரையாம்புத்து
முத்து. ஏய் ஐயோ கடைப்பா, இதெல்லாம் போட்டு தொலையாதீங்கப்பா, உங்களுக்கு காலில் விழுந்து கும்பிட்றேன்.
செவரொட்டி. ஏ வண்டி டயர் நல்லா இருந்தா தாண்டி சவாரி போக முடியும்.
வண்டி டயர்னு என் குட்டியா போட்டு தட்டிக்கிட்டு இருக்கிற மானகட்ட பையில.
சாரி மேடம், ராம்கோன்னு நினைச்சேன்.
ஆளுங்களை பாரு, மேடைக்கு வந்தா மட்டும் நீ வச்சிருக்கிற பொம்பளை தடவுற மாதிரி உள்ள அக்கா அக்காங்கிற. இதுல அன்பு சகோதரி விஜி உன்னைய போட்டுக்கிட்டு பண்ணுவ.
உள்ளே ஆக
வெளியில வந்தா
பொறுமசாமி பொறுமசாமி
என்னக என் ஆண் வர்க்கம் பூரா நாங்கள் சும்மா கிடையாது.
சரி என்ன பண்ணுவீங்க?
என்ன வேணா பண்ணுவோம்,
சரி நல்ல ஆம்பளை, விடிய விடிய நான் நிக்கிறேன், பண்ணு.
பண்ண முடியாது. லைட்டை ஆஃப் பண்ணு முத்து, லைட் ஆஃப் பண்ண தாயை கட்டை எடுத்திருக்கு.
என்ன எல்லாம் வரிசையா உள்ள போயிட்டு இருக்கீங்க, என்னது? ஏப்பா டோட்டலா லைட்டை நிப்பாட்டு, மைக் செட் பாரு, நான் என்ன சொன்னாலும் கேட்பாப்ல. அமுல் பேபி நிப்பாட்டு லைட்டை,
தாயம் போட்டு நாயை துவையிறேன். நீ வா, உன்னை பேசி நான் என்ன கொண்டு போகிறேன்?
வர முடியாது.
1000 தான் இருந்தாலும் எனக்கு நீ பெரியம்மா மக.
உன்னைய பேசி நான் என்ன பண்ண போறேன்? ஆமா நீ எனக்கு சித்தப்பா மாவன்.
வாடா வாடா விஜி
அந்த உடனே கேமரால கையை வச்சு நாங்க நீ
விஜி. ஏய் கிரு கண்டாளி மலை சட்டி போடலையா?
சட்டி போடல, நீ வாங்கி தெரியா எனக்கு? யாரா இருக்கோ வீடு கட்டி தர, எனக்கு ஒரு ஜட்டி வாங்கி தர மாட்டேங்கிற.
சட்டி வாங்கி கொடுத்தா நீ வெல்டிங் வச்சதே பிரிச்சு புரிய
வேற வழி இல்லையே.
உனக்கு தான் முதல் திட்டு.
தலைவட்டா
அவர் அடிக்காதீங்க, ஏன் அமுல் பேபி அடிக்காதீங்க, ஐயோ குச்சிமணி அடிக்காதீங்க, ஐயோ மருதமணி அடிக்காதீங்க, அமுல் பேபி அடிக்காதீங்க, அவர் இல்லைன்னா எனக்கு உசுரே இல்லை, அவர் இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லை, மருதமணி அடிக்காதீங்க, மருதமணி அடிக்காதீங்க, ராதா மருதமணி அடிக்காதீங்க, ராதா
தள்ளி. ஏ
டார்லிங் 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 டார்லிங்.
ராதா. ஐயோ நீ எதை பிடிக்கிற டார்லிங்? நீ எரும மாடு, நீ வேற
ஐயோ
முக்கிக்கிட்டு போனா முச்சந்தில வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கியாவே.
பிடிக்க.
ஏ விஜி,
ஏய்
ஓ நான் தான் நேத்தி வந்த பிள்ளைங்க தான் இப்படி போட்டு
தினமும் நீயே வரணும் விஜி.
கொடுத்து வச்சவன்.
பிணைஞ்ச.
ஏவிஎம் பாயசூரா வர்றியா?
ஏய்
ஐயோ
என்னங்க நீங்க கட்டி பிடிக்கலாம்,
மதுரை வழக்கு கமுதி கணக்கு புதுக்கோட்டை
புடுக்கு
ஏவிஎம் பாயசு.
சோ இவன் முகரைக்கு இவ கம்பெனி கொடுக்காதடா.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு தூங்காம தவிச்சிருக்கு.
ஏ இன்னைக்கு ஏதோ ஒரு அமலையும் குமலையும் நடக்க போ.
எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
ஏ முண்டை கம்பி மீசையில தெரியுதுடா. ஓ முகரைக்கு இத்த தண்டி மீசையை கவிட்டு வரேன் பெருச்சாலையோட மாதிரி போடா.
தலைவா
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புஸ்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி பார்க்கலாமா, மனச வச்சு பார்க்கலாமா?
ஆஹா
எல்லோருக்கும்
புருஷன் டேய், புருஷன் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டான்டா.
ஓ ஐயோ, என்னங்க
அடியே சென முண்டை,
ஆஹா
ஏங்க ராதா,
ஆஹா ஆஹா.
ஐயோ என்னங்க
மாசி மாசம் அழான பொண்ணு மாமன் எனக்கு தானே, நாளை வந்து நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே.
என்ன சொன்னீங்க?
பூவோடு ஆத்தினாடே நீரோடு ஆடு.
நான் அதே சாக போறேன். அடே இதுல அடிபட்டு செத்தா எந்த நியூஸ்லையும் போட மாட்டாங்க எல்லாரும்.
மருதமணி இருடா, உயிருக்கு போராடுறா.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால
என்னாச்சு?
கட்டி பூடி கட்டி பூடி
அததான் புடிச்சப்ப.
கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டு
கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் அந்த இடத்திலே கண்டுபிடிப்பேன்.
ஏடா நண்டு எதுக்குள்ள இருக்கு?
ஜிகு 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 ஜிகு.
நாடகமா இல்ல மலையாள படமா இது?
தம்பி லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஐயோ கொலக்கேசில் உள்ள போறாங்க.
தலைவா
ஏங்க நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன
லைட் ஆஃப் பண்ணி ஏவிஎம் பாய் தூரம் மேல வா.
ஏன் பாய்ஸ்? அடே சும்மா அவங்க பூரா காய்ச்ச வரல. இவ வேற கம்மா கட்லா மீன் மாதிரி இருக்கா, தூண்டியை போட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க
திருந்தடி நொப்ப முண்டை மாலை
மருதமணி? நீங்க என்ன சொன்னீங்க?
ஏவிஎம் பாய் பூரா இருக்குன்னு சொன்னேன்.
அந்த சொன்னீங்களா?
தீவல்ல
ஐயோ ஐயோ விஜி,
மருதமணி, நான் நாடகத்துக்கு வரதே உங்களுக்காக தான்.
நானும் நாடகத்துக்கு வர்றதே உனக்காகத்தே விஜி.
உண்மையாலுமே வர வருஷத்துக்கு மருதமணி விஜின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து காலண்டர் போடுவோமா?
விதி விதி.
இந்த கையை ஊடால இருக்கு, எடுத்துரு.
பிள்ளத்தி முத்து மரியாதை எந்திரிச்சு போறியா?
ஐயோ எங்க அண்ணன்,
மயிர் மேனே
எங்க அண்ணன் இருக்கு?
அங்க பாரு, உடனே கனி ஜூம் பண்ணிட்டான்.
சப்போர்ட் பண்ணலடா, என்ன பண்றேன் பாரா.
அடே
அண்ணன் எப்படி?
இந்த சின்ன பயலுக பெரிய பம்புல காத்தடிக்க முடியாது. எப்போ
இல்ல அவர் நல்லா செய்வாரு.
அடிய பிறை தண்ணி மைப்பாங்க.
ஐயோ அவர் நல்லா செய்வாரு. வேணா நாங்க செஞ்சு காமிக்கவா?
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே.
என்னப்பா
டீப்புல பம்பு புடிங்கிருச்சுன்னா என்னண்ணே பண்றது?
பம்பு முடிஞ்சா ஓத திருத்து விட்டு
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானோ நிலா காயுது.
நேரம் நல்ல நேரம் இது காமன் விடும் பாரோ தூக்கமல்லமா.
பாட்டுக்கு இப்படிதான் பண்ணுவாங்க.
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டார் பாரியா.
இலாக்கா இது.
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாய்.
ராதா நீ இப்படி உட்கார கூடாது, கையில ஒரு விளக்கு பிடிச்சிட்டு உட்காரணும்.
விஜி தம்பியோட நிலைமைய பாரு.
என்னங்க
அண்ணே
என்னை ஏஜிக்காரனை கூப்பிட்டு வந்து 5000 ரூபா சம்பளம் கொடுத்து
இரு தம்பி,
ஏவிஎம் ஏவிஎம்
பாரு தம்பி, பாரு பாபு, அப்ப பாரு.
ஏவிஎம் இளைஞர் உங்களுக்காக இந்த நிலாக்காய் இதெல்லாம் 16 ஏவிஎம்.
கடலோட கடல் ரச,
கடலோடு கடல் உரச,
கடல் தண்ணிய மீன் ரச,
கடல் தண்ணிய மீன் உரச,
உன் கூட நான் ஒரு ரச, ஊருக்கு பொருட்களையே.
உன் கூட நான் உரச, இந்த புதுக்கோட்டை ஊருக்கு பொருட்களையே.
அடி 5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு.
போடே.
5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு போடுறா. ஏ 5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு போடுறா.
ஐயோ ஏய் ஏய் ஏய்
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
வேணாம், எனக்காக நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க கூடாது. ஒரு பொம்பளையால உங்க நட்பு பிரிய கூடாது.
ஏய் துவரங்குறிச்சியை தாண்ட மாட்டேன்.
உண்ட வந்தது கமுதி பக்கம்
துவரங்குறிச்சியை தாண்ட மாட்டியா?
பாரு, வந்த ரூட்டு தெரியாம அடிச்சு வரையான் பாரு. தோரம் கொஞ்சம் தூங்கிட்டியாடா.
துவரங்குறிச்சி இல்லையா?
நானா அது பணியை மட்டும் தான் போச்சு, நீ நெஞ்சு மச்ச சேர்த்து பிடிச்சிருக்க.
அது அங்கதான் ஆப்பாக வண்டி அந்த ஏய்
முர்ரா, சம்பளம் தர மாட்டேன்டா, சம்பளம் கிடையாது காலையில்.
சம்பளம் விஜய் வர அன்னைக்கு எனக்கு சம்பளமே வேணாம்டா.
தூத்துக்குடி கொத்தனாரி
ஐயோ அடிக்காதீங்க.
சொல்ல விடுறா. ஏவி பாய் தூரம் காத்துக்கிட்டு இருக்கு.
தலைவட்டா
ஏ சொல்றா மணி.
பக்கத்துல பாம்பு.
ஐயோ நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அண்ணே பாருண்ணே, அண்ணே சொல்லுண்ணே. ஏய் ஏய்
ஐயோ ஐயோ,
விஜய், அவன் ஒரு அடி அடிச்சு விட்டியா, நீ ஒரு அடி அடிச்சு விட்டியா?
நானா மாட்டேங்கிறேன், அடிச்சுக்காதீங்க. ஏய் ஏய் ராதா,
என்ன நோத்தா மாத்துறா அடிக்கிறாருன்னு அண்ணே சொல்லி வச்சிருந்தேன். பிள்ளாத்தி முத்தண்ணே. அண்ணே தங்குறா புங்குறா.
தங்களா கிங்களா
ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க. மருதமணி,
கொமட்லா கொமட்லா
ஐயோ அவர் உயிர் நாடியில் அடிக்கிறீங்க, எனக்கு புள்ள கொடுக்கிற இடம்.
பூசணிக்கலாம்.
பூசணிக்காடு எங்க அடிக்கிற எரும மாடு.
போடுறா ராதா பப்பி ஸ்தானுடா தாவுடா தாவு.
அப்புறம் போடா மருதமணி, அந்த ஆள் அடிக்கிறப்ப நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ஆஹா ஆஹா சூனா பானா அடா
ஆஹா, இந்த அருவாளையும் உங்களையும் பார்க்கல எப்படி இருக்கு தெரியுமா?
நடே தலைவா.
இப்ப வாடா, ஏய் வாடா.
ஆகா எத்தனை தலை உருள போகுதுன்னு தெரியலையே.
பீத்துறான்ற பூத்துறான்ற பிள்ளத்தை முத்தண்ணே போட்டுருவோமா? ஏய்
தலைவா
வேண்டாங்க வேண்டாம். ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் நம்மளை வளர்த்து விட்டவன் இல்லையா, அவனை நம்ம வளர்க்கணும்ல.
நீ கவலைப்படாத, நான் உள்ளுக்கு போனாலும் உன் உள்ளுக்குள்ள உனக்கு ஏவிஎம் பாய் தூரம் இருக்கேன்.
சூப்பர் தலைவா. இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
எப்ப அந்த ஏவிஎம் பாய்ஸ்ல தயவு செஞ்சு மேடைக்கு வா.
ஏய் உன்னை போட்டு தள்ளிடுறேன்டா.
ஐயோ வேண்டாம், நீங்க கொலகாரன்னு பேர் எடுக்க
ஐயோ அண்ணே வேணாமே.
இல்ல அவன் இத்தனை நாள் எங்க இருந்தேன்னு கேட்க இவன் நாலு வார்த்தை புடிச்சுக்கிட்டு
கூடாது.
இன்னும் உன்னை அடிக்க மாட்டேன் அண்ணா.
அந்த பயம்.
அண்ணே
அண்ணன் சொல்றான்.
போடுறா
உன் ஜெயிசுக்கு பிளேட தூக்குறே அதிகம் போடாங்கிட்ட.
ஒரு ரூபா போடுவேன்,
என்னங்க நீங்க போடுறது எனக்கு தெரியும், ராதாவுக்கு தெரியுமா?
ஒரு ரூபா போடு, தலை போய் கோயம்புத்தூர்ல விழுவேன்.
ஏலே ஒரு நாயே வேணாமாடா. இது கமுதி பக்கம் நாடகம், கோயம்புத்தூர் எங்க இருக்கு? போடா மூஞ்சிரு முண்டை.
ஆஹா, கையில அருவாவை பாருங்க.
மகானே
ஆலமரம்.
என் தந்தி மரம் என் மருதங்குடி எங்க அன்னை வளர்த்த தந்தி மரம் அடி வச்ச மரம் வச்ச மரம் தன்னே நன்னானே தானே நன்னானே வாகானே ஏ மருதமணி தந்தி மரம்.
அண்ணன் வளர்த்த தந்தி மரம். ஓடு போடுறா வாகானே என் மருதமணி அண்ணே வச்சு வளர்த்த தந்தி மரம் தந்தி மரம். போடுறா.
What mister சீர்கமண்டை.
ஓ ஏ
மாடு நல்ல மாடுதே.
பச்சை
அந்த மாதிரி போ. என்ன என்ன பாட்டு அச்சா, ஏதாவது புரியுற மாதிரி போல.
மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு, கணக்கு பொண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா. சிரிச்சு மயக்கும் சின்ன பெண் எனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போயா. செல்லம்மா கில்லவா ஒண்ணு நான் சொல்லவா, அல்லையா இல்லையா அல்லியே இல்லையா. மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு, கணக்கு பொண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா. சிரிச்சு மயக்கும் சின்ன பெண் எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போயா.
ஐயோ இது ஒண்ணுக்குத்தே. ஏ நல்லா ஜூம் பண்ணி எடுப்பா.
ஏய்
அதுல சின்ன பிள்ளைகளும் பார்த்தா இருக்கு. ஏகநாதர் மாதிரி அப்படியே ஜூம் பண்றாரு.
நீ சொல்லாமையே கனி அங்க கைய
கனி கையை விடுறவர் அவன் கூட சின்ன பையன். அவர் அண்ணன் ஏகநாதர் அப்படியே அப்படி அப்படி ஒன்றாரு, ஜூம் பண்ணி எடுக்கிறாரு.
ஏலே
ஜூம் பண்ணுப்பா.
என்ன தம்பி இதெல்லாம்?
அடிக்காதீங்க பாபா பிளாக்கி,
விடு.
இறங்குடா.
ஏய் இன்னைக்கு மரத்துல ஏறியாச்சும் விடவே இறங்கவே மாட்டேன்.
அப்ப எனக்கு ஒரு குளம் உங்க ஓட்டி போடுறா.
அரங்காதீங்க.
ஏவிஎம் பாய்ஸ் 1000 ரூபா எடுத்துருக்காங்க இதுல ஏற சொல்லி.
என்னங்க மருதமணி, ஒரு சந்தேகம்.
ஆ என்ன
இந்த மேடையில என்னைய மட்டும் தான் ஏறுவீங்களா, எல்லா டான்ஸ்காரப்பனையும் ஏறுவீங்களா?
உன்னை மட்டும்தான் கொப்பும் கொலையுமா இருக்கிற மரத்துல ஏற முடியும்.
ஏய் ஏய் நேற்று உருண்டுகிட்டு பிணைஞ்ச.
ஏய்மா கொப்பும் குளம்.
ஈசுக்கரா
ஐயோ
அண்ணே
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ ஏ சந்திர குடத்து மானி ஏ சந்திர ஜாலக தேனே மலராத மல்லியப்பூவே மண்டி ஓட்டு மைத்த புடுங்கு.
கொஞ்சம்
ஏ தண்ணி கூட எடுத்து தங்கம் நீ நடத்த தவிக்குது மனசு தவிக்குது.
ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
Remi studio
மார்க்கரா
market is smack down.
உளுந்த வடக்கரா
ஐயோ கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். மருதமணி அடிக்காதீங்க,
பாத்திரா
அப்படிலாம் பேசாதீங்க.
காதுக்கரா.
ஏப்பா அந்த மதுரை வாழ்றவங்க புதுக்கோட்டையில் இருக்கவங்களாம் வந்துருங்க.
எதுக்கு?
அதுல மதுரை வாழ்றவங்க தானேப்பா நாடகம் போடுறீங்க. கொலக்கசில் உள்ள வருவீங்க, எனக்கு கொஞ்ச நேரத்தில் கொன்றுவேன்.
ஐயோ
அது வேற கடுப்புலாம் இல்லை, இந்த பிள்ளைய கட்டி
சட்டி என்ன சைஸா இருக்கு?
என்னாச்சு இப்போ? ஒரு சண்டே இல்லை. அப்படிதான் ஒரு ஊரில் ஊரே வெட்டி கிடந்தாங்க. என்னன்னு கேட்டேன், என்ன பிரச்சனை? கணேஷ் பயில கொடுக்கலன்னு அடிச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஓட்டு பிள்ளை புத்துரு. சால நல்ல கடந்து வாடி புள்ள, தண்டார் பேட்டைய தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி புள்ள, ஊருக்குள்ள போவோம் வாடி.
சால நல்லா கடந்து வாடி புள்ள, தண்டார் வேட்டைய தாண்டி வாடி. தலைவா
சிப்பிப்பாறை நாயும் பப்பி நாயும் ஒன்று சேர்ந்துருச்சு. இந்த சிப்பிப்பாறை நாய் குட்டி ஓட்டா எனக்கு ஆங்குட்டி, பிள்ளத்தி எங்கள் அண்ணன் மூர்த்திக்கு பொட்டை குட்டி. முத்து நாய் வர்றா, தவுது வர்றா.
நம்ம நாட்டாம பாதம் பட்டா இந்த வெள்ளாம வெள்ளஞ்சிடுண்டி, நாட்டாம கை அசஞ்சா பாச நாலு மலை பொழியுமடி.
ஓ
ஆ
ஓ
ஓ ஆத்தி
எந்த ஊர்ல நாட்டாம இந்த வேலை செய்வேன்? அட எடுபட்ட துணி குடிங்க.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
பாட்டு எப்படியாப்பட்ட பாட்டு, அதை செக்ஸ் பாட்டா மாத்திட்டீங்களே.
நாட்டாம யாரு நாட்டாம?
இல்லைங்க, உங்க மீசையும் உங்க இதையும் பார்க்கவும்
ஏ ஏய்
ஏய், நான் ஆடு மேய்க்கிறவன்மா. நான்
ஆடு வைக்கிறாளா? செம்மறியாடி செம்மறியாடி சிவத்த வந்தா சொல், ஓஹோய் செவத்த பொண்ணு தவிச்ச நீ தவிக்கலாமா சொல். செம்மறியாடி செம்மறியாடி செஞ்சது சரியா சொல், செவத்த பொண்ணு செவத்த நின்னு தவிக்கலாமா சொல்.
ஏ
போதும், வயிறு வசியோட வந்தேன். பகிர் நிறைஞ்சிருச்சு. 2 லிட்டர் பால் வெறும் பாலை பச்சை.
ஏ இருங்க தம்பி, கொஞ்சம் நேரம் இருங்கப்பா, பாரு. நான் அணைஞ்சு போனேன், இந்த கிருமாடு வேணாமுட்டா. அது மரத்தில் தேன் எடுக்கிற மாதிரி இருக்கேன் அவன்.
ஏ தேன் எடுத்தல்ல, இப்ப பாக்கலையா? 2 ஆட்டம் எடுத்தேன்.
அந்த மீச கம்பிக்கு அதுக்கு ஒரு அரை அரைஞ்சேன். சில்மூக்கு வந்து கிரிச்சா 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 ரத்தம் வரும்.
அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு விடு.
நான் தான் இருக்கேன்ல.
நீங்க அடிச்சு விட்டா வேகமா.
தேன் குடிக்க மருதமணி வந்தல்லோ.
தவதக முத்து வாட்டா
நேத்து ராத்திரி
ஜம்மா
எம்மா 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 எம்மா.
தூக்கம் போச்சடி. நேத்து ராத்திரி தூக்கம் போச்சடி. அத்தா அத்தா
ஏய், அதை கிழிச்சிட்டு போய், ஏற்கனவே கிழிஞ்சுதான் கிடக்கு.
அடே குருட்டு கோழி முண்டை,
பொறுமசாமி பொறுமசாமி.
நீங்க பொழந்தீங்கன்னா பிளாச்சோலையை எடுத்துருவேன்.
எடுப்பீங்கல்ல.
தலைவா.